அவர் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவை எனக்கு காண்பித்தார். அவன் கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக நின்றான். சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். சகரியா மூன்று ஒன்று. சகரியா தீர்க்கதரிசிக்கு அன்றைய நாளிலே ஆசாரியனாயிருந்த யோசுவாவை தேவன் காண்பித்தார். அந்த யோசுவா தூதனுக்கு முன்பதாக நின்றிருந்தான், தேவ தூதனுக்கு முன்பதாக நின்றிருந்தான். ஆனால் அவனுக்கு விரோதம் செய்யும்படியாக அவனுடைய வலது பக்கத்திலே சாத்தான் நின்றிருந்தான். அதை சகரியா தீர்க்கதரிசி பார்த்தான். நாமும் கூட தூதனுக்கு முன்பதாக நிற்கிற ஊழியக்காரனாக இருந்தாலும், தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளையாக இருந்தாலும், நமக்கு எப்போதும் விரோதம் செய்ய நம் பக்கத்திலே சாத்தான் நின்று கொண்டிருப்பான். ஆனால் அவனால் நம்மை தொட முடியாது. எப்போது என்று சொன்னால், நாம் தேவனுடைய ஊழியக்காரராக காணப்படும் போதும், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நம்மை காண்பிக்கும் போதும் பிசாசினால் நம்மை தொடவே முடியாது. தேவ சித்தம் செய்து தேவன் கொடுத்த தரிசனங்களை நிறைவேற்றி அவருடைய ஊழியக்காரராக நாம் வெளிப்படுத்தும் போது பிசாசு எப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வந்தாலும் ஊழியக்காரன் எல்லாவற்றிலும் ஜெயம் எடுப்பான். அதே போல தேவ பிள்ளைகள் தேவனுடைய பிள்ளைகளாக தங்களை வெளிப்படுத்தும் போது, காண்பிக்கும் போது பிசாசினால் அவர்களை தொடக்கூட முடியாது. தேவனுடைய பிள்ளைகள் என்றால் நாம் அனுதினமும் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் என்றால் நாம் அவரை துதித்து ஸ்தோத்தரித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துபவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் என்றால் நாம் எல்லாருக்காகவும் கூடி ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் என்றால் நாம் சபை கூடுவதிலே ஆராதனையிலே கலந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். இப்படி நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நம்மை வெளிப்படுத்தும் போது, சபையாய் கூடி வந்து தேவனை மகிமைப்படுத்தும் போது, திருச்சபையிலே பங்கு பெறும்போது, ஆராதனை விட்டுவிடாமல் தேவனுடைய நாமத்தை கூடி தேவனை உயர்த்தும் போது, மகிமைப்படுத்தும் போது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுவோம்.
அப்படி தேவ பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது தான் பிசாசு நம்மை ஒருபோதும் தொட முடியாது. தேவன் நமக்காக யுத்தம் செய்வார். நாம் சும்மா இருக்க முடியும். சமாதானம், சந்தோஷம், வாழ்வின் ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவர் நடத்துவார். தேவனுடைய பிள்ளைகளாக நாம் வெளிப்படுத்துவோம். பிசாசைக்கு பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். நாம் தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் அப்படியே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.